அப்பத்தா சாப்பிட்டியா?
ஆமாய்யா, அப்போதே சாப்பிட்டுட்டேன். நமக்கு சீக்கிரம் சாப்பிட்டா தான் உடம்புல சீரணம் ஆகும். உங்களை மாதிரி ஒம்பது மணி பத்து மணிக்கு சாப்பிட்டா சீரணம் ஆகாது இல்லையா? அப்போதே சாப்பிட்டுட்டேன்.
ஏ அப்பத்தா, உனக்கு அப்போ வெத்தலை மட்டும் சீரணாகுதோ?
ஐயே, எனக்கு சோறு தண்ணி தான் சாப்பிட்டாதான் செமிக்காது. வெத்தலை நான் போட்டு பழக்கம் தானடி, எப்போ போட்டாலும் செமிக்கும். நீ சாப்பிட்டியா ஐயா? சரவணா, நீ சாப்பிட்டியா?
ஆமா அப்பத்தா, நான் சாப்பிட்டேன். உனக்கு வெத்தலை கித்தலை வேணுமா என்ன? இருக்கா இல்லை வாங்கணுமா?
இல்லையா, இருக்கு, போதும். நாளைக்கு மத்தியானம் வர போதும். மத்தியானம் சாப்பிட வரும் இல்லை, அப்போ வேணா ஒரு கட்டு வாங்கிட்டு வாயேன்.
சரி அப்பத்தா, ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காம போய் தூங்கு. நானும் உடம்புலாம் அசதியாக இருக்கு, கொஞ்சம் வெந்நி ஊற்றிட்டு படுக்க போகிறேன்.
ஆ போயா போ, வயலில் வேலை பார்த்ததில்ல, அது தான் இருக்கும். போய் படிக்கியா போ. சரவணா, நீயும் போய் படப்பா.
எனக்கு தூக்கம் வரல அப்பத்தா.
சரி, நான் போய் படுக்க போகிறேனே. பூமாரி, ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காத, அப்பத்தாவும் தூங்கட்டும். என்ன நேரம் ஆகுதுல.
ஆ சரிங்கண்ணே, நீங்கள் போய் பாடுங்க. கொஞ்சம் அப்பத்திட்ட பேசிட்டு வரேன். அப்பத்தா, இன்னைக்கு வயல்ல ஒரே காமெடியா இருந்துச்சு.
என்னடி காமெடி? அப்படி என்ன சொல்லு, நானும் சிரிப்போம்ல.
அப்பத்தா, இன்னைக்கு பொன்னி வயலுக்கு வந்தா, அவளை சரவண அண்ணே வாங்கு வாங்குன்னு வாங்கிருச்சு. பாவம், அழாத குறையா போனா.
யாரு, பொன்னியா? பொன்னிக்கும் சரவணனுக்கும் தான் எல்லாம் பொறுத்தாச்சே. என் நேரமும் ரெண்டு சண்டை போட்டுட்டே தான் இருக்குமாப்பா. இன்னும் தான் சண்டை போட்டுட்டு இருக்குது.
ஆமா பாட்டி, ரெண்டு பேரும் சண்டை போட்டே இருந்தாங்க. அம்மாவும் அண்ணனும் சொல்லி சொல்லி பார்த்தாங்க, ரெண்டு பேரும் கேட்கல. சரி போடுங்க சண்டைன்னு விட்டுட்டாங்க.
என்னடி ராத்திரி பல்ல பல்ல காமிச்சிட்டு கிடக்கவ என்ன?
இல்லைம்மா, இன்னைக்கு வயல்ல நடந்தில்ல, அதைத்தையும் அப்பா தர சொல்லிட்டு இருக்கேன்.
என்னதாயி, ரெண்டு ஒன்றும் சண்டை போட்டு தான் இருக்குங்களா?
அதை ஏன் கேக்கிக? ஐயையோ, சண்டைனா சண்டை, ரெண்டும் அடிபுடி தான் போடல. வாய் தகராறுன்னா அவன் ஒன்று சொல்ல, இவ ஒன்று சொல்ல, இவன் ஒன்று சொல்ல, அவ ஒன்று சொல்ல, அப்பப்பா போதும் போதும்னு ஆயிடுச்சு.
பொன்னி நல்ல பிள்ளை. நம்ம சரவணனுக்கு பொன்னியை தான் கட்டணும்.
அப்பத்தா, வாயை வச்சுட்டு சும்மா இருக்கியா என்ன? பொன்னியை கட்டணும் பன்னியை கட்டணும்னு பேசாம இரி. நான் பொன்னியெல்லாம் கட்ட மாட்டேன்.
பெற வேற எதடா கட்ட போற? பொன்னிக்கு என்ன குறவு? நல்ல பிள்ளை, தங்கமான குணம்.
தங்கமான குணமோ வைரமான குணமோ எனக்கு தேவையில்லை பொன்னி.
சரி, அது நடக்கும்போது பார்த்துக்கலாம் விடு.
அடியே எந்திரி, பாவம்ல அப்பத்தா காலையே படுத்துக்கிடக்க கால் வலிக்கல செய்யும், எந்திரி.
ஏன் அப்பத்தா கால் வலிக்கவா செய்யுது?
இல்லை இல்லை, நீ படுத்துக்கதாயி, காலில் ஒன்றும் வலிக்கல. என் பேச்சு என் மடியில் தானே படுப்பா.
பூமாரி எந்திரி, பாவம்ல அப்பத்தா, கால் வலிக்கும். அது சொல்லாது கால் வலிச்சாலும். எந்திரி.
அத்தை, சொம்புல தண்ணி வச்சிருக்கேன், குடிங்க என்ன. நான் போய் படுக்க போகிறேன், நேரம் ஆகுதுல்ல. ஆ சரிதா சரி.
இது என்ன ஏதோ பேப்பர் கிடக்கு, என்ன பேப்பரு?
தாய் பூமாரி, இந்த பேப்பர்ல ஏதோ போட்டிருக்கு பாரு, வாசிச்சு பாரு, ஏதோ கண்ணு படம்லாம் போட்டிருக்கு.
அது வாசியண்டி, என்ன போட்டுருக்குன்னு பார்ப்போம். அப்போ வீடு விட நோட்டீஸ் போட்டு போனா என்ன நோட்டீஸ்னு தெரியல பாரு.
ஐயோ படிக்கணுமா? நமக்கு தான் தெரியாது, தமிழே ஒழுங்கா வராது, எப்படி வாசிக்க? கா க கண் கண் பப்பா பாரிசோதனை.
அது கண்ணு பாரிசோதனையாக இருக்காது, பரிசோதனையாக இருக்கும். ஒழுங்கா வாசியாம்டி.
ஐயையோ கிழவி தெரிஞ்சது கூட நமக்கு தெரியலையே, எப்படி வாசிக்க? கா இன் பரிசோதனை கண்ணில் கண்ணில்.
அடியே என்ன எட்டாம் கிளாஸ் படித்தேன் எட்டாம் கிளாஸ் படித்தேன் பீச்சிட்டு கிடந்தியே, என்ன தமிழே வாசிக்க தெரியல? ஒழுங்கா எழுத்து கூட்டு வாசிடி.
அட பொறு கிழவி, சொல்லு, என் ப படிச்சுட்டு தானே இருக்கேன், ஏன் அவசரப்படுத? கண்ணாடி வர காலையில் கீழே விழுந்துச்சா அதுலேருந்து தான் பார்வை ஒரு மாதிரி இருக்கு. நான் எட்டாம் கிளாஸ் வரை படிச்சிருக்கேன், எனக்கு தெரியாததா என்ன? இப்போ படிப்பேன் பாரு. கண் கண்ணில் அடைப்பாடிதல் கண் பூ பூ ஊ.
அடியே என்னத்தை வாசிக்க சொன்னா என்ன வாசிக்க? அதை குடு இங்கிட்டு. ஏ மாறி, ஏ மாறி, இதை கொஞ்சம் வாயா, இதை கொஞ்சம் வாசி என்னன்னு சொல்லு.
என்னம்மா என்ன வாசிக்கணும்? என்ன பேப்பர் அது?
ஏய்யா காலையில் வீடு வீட நோட்டீஸ் போட்டு போயிருக்கான். அப்பத்தா சொல்லுச்சு, இந்த பூமாரிட்ட வாசிக்க சொன்னா கா பூ தேன் வச்சுட்டடாக்கா, இதை கொஞ்சம் வாசி என்னன்னு சொல்லுமையா.
பூமாரி என்ன உனக்கு வாசிக்க தெரியலையோ? எட்டாம் கிளாஸ் படிச்சிருக்க, வீட்டில் ஒரே பிச்சுக்கிட்டு கிடப்பியே எப்போ பார்த்தாலும். ஆ கழுத, இதை வாசிக்க தெரியல உனக்கு? தமிழே எப்படி இருக்கு? நாளைக்கு ஒரு ஊரில் கட்டி கொடுத்தா பஸ் வாசிச்சு எப்படி ஏறி போவ?
அண்ணே நான் நல்லா தானே வாசிச்சிட்டு இருந்தேன், இவங்களுக்கு தான் ஒன்றும் புரியலை. கண்ணாடி வேற லேசா மங்களா இருக்கா, அது ஏன் வாசிக்க முடியல. இல்லாட்டா நான் ஒழுங்காதாப்பா வாசிப்பேன்.
யாரு நீ ஒழுங்கா வாசிப்ப? நீ வாசிச்சதையும் கேட்டுட்டு தானே இருந்தேன். கா கா கான்னு வைக்க, பரிசோதனைக்கு பாரி சோதனைன்னு வைக்கிற, என்னத்த படிச்சியோ போ.
ஏய்யா நீ கொஞ்சம் படித்து சொல்லியா, இந்த தப்பளைக்கு ஒன்றும் தெரியல. என்னத்தை தான் படித்தாலோ, படித்தா படித்து கிழிச்சிட்டா.
ஆமாம், நாளைக்கு இங்கே கேம்பு போடுவாங்களாம். கண்ணுக்கு டாக்டருக்காகல படித்த பிள்ளைகள்லாம் வரும் போல். நம்ம கண்ணை செக் பண்ணுமா, ஆப்ரேஷன் பண்ணி விடுமா ஃப்ரீயா? கண்ணில் உள்ள நோய் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அங்கே போய் காமிச்சா சரியாயிரும்னு சொல்லி எழுதியிருக்கு.
அப்படியா? அந்த நோட்டீஸை கொஞ்சம் கூட ஐயா, பத்திரமா நான் வச்சு நாளைக்கு போகிறேன் ஐயா. கண்ணு ரெண்டு லேசாக தெரிய மாட்டேங்குது.
அப்பத்தா அப்ப நாளைக்கு வெளியில எழுந்திரிச்சு கிளம்பு, நான் உன்னை கூட்டிட்டு போறேன். என்ன இப்போ கண்ணு என்ன ஏதுன்னு காமிச்சிட்டு மாத்திரை மருந்து தருவாங்க, வாங்கிட்டு வருவோம். கண்ணு என்ன ஆப்ரேஷன் பண்ண சொன்னாலும் அவங்களே கூட்டிட்டு போயிடுவாங்க. நமக்கு ஒத்த பைசா செலவு இல்லை. சரியாகி இன்னும் கண்ணை கூட்டிட்டு வந்துடலாம், இல்லை கண்ணாடி கூட போட்டு தருவாங்க. நீ நல்லா இருந்து இங்க இருந்து விட்டத்தை பார்த்துட்டு இருக்கலாம்.
இல்லையா, எனக்கு கண்ணு கொஞ்ச நாளாவே கொஞ்சம் பார்வை கம்மியாக தான் இருக்குது. நான் உலகத்தை பார்க்கணும்னு ஆசைப்படல. மூணு பேரும் கல்யாணத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கட்டை போகட்டும் ஐயா. அதுக்கு தான் எனக்கு இந்த கண்ணு வேணும் மூணு வார்த்தையும் பார்க்கறதுக்கு. அதான் ஐயா நாளைக்கு இலவசம் தானே, நாளைக்கு நான் போயிட்டு வரேன் ஐயா. பூ மாதிரி என்னாலும் கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆமா ஆமா அப்பத்தா பூமாரியும் கூட்டிட்டு போங்க. அவளுக்கும் கண்ணு தெரியலன்னு சொல்லுவாள்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து காமிச்சிட்டு வாங்க. என்ன பூமாரி, அப்பத்தா காலையிலே கூட்டிட்டு போவே என்ன தூங்கிட்டு கிடப்பியா?
நீ கேம்பு எப்படியும் பத்து பதினொரு மணிக்கு அப்புறம் தான் ஆரம்பிப்பாங்க. காலையில் வெள்ளனை தோடி போயிருந்து என்ன செய்ய? பதினொரு மணி போல் அப்போ தானே நான் கூட்டிட்டு போகிறேன்.
பூமாரி அப்பத்தா ஒழுங்கா கூட்டிட்டு போ, பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிட்டு வந்துட்டு அஹ், உனக்கும் காமிச்சுக்கோனே.
ஆ சரிண்ணே. அப்போ நாளைக்கு எனக்கு மொதல் வேலையே இதுதான்.
நான் வேணா வரட்டுமாத்த உங்கள் கூட காலையில்? இல்லை தாயி, உனக்கு ஆடு மாடை பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், பயிலோட பார்க்கணும்ல. பூ மாதிரி சும்மா தானே இருக்கா, அவளை கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்.
சரிம்மா, அப்புறம் நான் போய் படுக்கிறேன் என்ன.
இந்தாரடா சொல்லுதுன்னு கோவப்படாத. பொன்னி பாவம் பார்த்துக்கோ, நல்ல பிள்ளையும் கூட. நீ அவன் அப்பா செஞ்ச இதுக்கு அந்த பிள்ளைய போட்டு பழி வாங்காத என்ன?
நான் அவளை எங்கிட்டுமா பழி வாங்குறேன்? அவளா வந்து என் வாயில விழுதா? ஒண்ணுன்னா சொல்லிட்டு இருக்கா, சொல்லுக்கு பதில் சொல்லண்டாமா என்ன?
சரி அம்மா, எனக்கும் தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன். காலையில் வர வெள்ளனத்தோடு எந்திக்கணும். சரி நான் போய் படுக்கிறேன். கிளவி நான் போயிட்டு வரேனே. Good night.
சரிங்க அத்தை, எனக்கும் தூக்கமாக வருது. நீங்களும் போய் படுங்க. காலையில் பூ மாதிரி வெள்ளத்தோடு எழுப்பி விட்றேன், கூட்டிகிட்டு போவாங்களே. ஆ சரிம்மா சரி, நீ என்ன போய் படுதாயி போ. ஏய்யா கேக்கேன்னு தப்பா எடுத்துக்காதையா, அந்த பிள்ளைய உனக்கு நேசமாகவே பிடிக்கல என்ன?
அப்பத்தா ஓண்ட சொல்றதுக்கு என்ன இருக்கு? எனக்கு அந்த பிள்ளைய பிடிக்கும் அப்பத்தா. ஆனா அவ அப்பா செய்யற வேலையால தான் அந்த பிள்ளைய எனக்கு வெறுக்க போ தோணுது.
அப்படி சொல்லாத சரவணா, நல்ல பிள்ளை. நேரம் காலம் மாறும்போது எல்லாம் மாறும். என்னய்ய அவ அப்பன் பணம் பேயா இருக்கான், அந்த பிள்ளை அப்படி இல்லை. நீ அவன் அப்பா செஞ்ச தப்புக்கு அந்த பிள்ளைய தண்டிக்கிறதுல நியாயமே இல்லையா?
அப்பத்தா நான் சொல்லது உனக்கு விளங்குதா விளங்கலையா? நான் ஒன்றும் அவளை ஒன்றும் தண்டிக்கல. நாலு பேர் இருக்கக்கூடிய இடத்துல அத்தான் அத்தான் அத்தான்னு வந்து கிட்ட கிட்ட நிக்கா பாப்பத்தா, என்ன செய்வேன் நான்? அப்ப வஞ்சு தானே விடுவேன்.
அவ அத்தான உரிமையில வந்து உன்ட்ட பேசுவாப்பா. நாலு பேர் பார்த்தாதான் என்ன, அடுத்தவளை வந்து உன்னை அத்தான்னு கூப்பிடுவா. உன் சொந்த மாமாவா, அதான் உன்னை வந்து முறை உரிமையா அத்தான் அத்தான்னு கூப்பிடுவா.
அப்படி இல்லை அப்பத்தா, வெளியே நாலு பேர் பார்க்கையில அப்படி கூப்பிடும்போது அது நமக்கு ஒரு மாதிரி இல்லை இருக்கு. அது கூட உள்ளவனைய பார்த்து சிரிக்கான், அந்த புள்ள வந்தாலே நம்மளை பார்த்து சிரிக்கானுவ, அதுதான் நமக்கு ஒரு மாதிரி இருக்கு. சரி அப்பத்தா நீயும் போய் பாடு. காலையில பூமாரி என்ன கூட்டிட்டு போவா, வெளியான துணி அவளை எழுப்பி விட்றேன்.
சரியா சரி, நீ உன் அப்பன மாதிரியே கோணம் உனக்கு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுத.
ஆமா அப்பத்தா, அப்பா தான் எங்கே போனாருன்னே தெரில. ஒவ்வொரு நாளும் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். வெளியூர்ல உள்ள ஃப்ரெண்டுகிட்டையும் சொல்லி வச்சு தான் இருக்கேன். அப்பா எப்படியாவது கண்டுபிடிக்கணும் பூமாரி கல்யாணத்தோடு முன்னாடி.
வருவான் ஐயா, என் மாமன் கூடிய சீக்கிரமே வருவான். சரவணா, பூமாரி கல்யாணத்துக்குள்ள அவன் வருவான் ஐயா. எனக்கு மனசு சொல்லுது என் மாமன் வருவான் வருவான்னு. சரி சரவணா, நான் போய் படுக்க போறேன், நீயும் போய் படு. நேரம் ஆகுதுல்ல, ஒத்தையில எங்கிட்ட இருக்காத, போயா போ.
போறேன் அப்பத்தா, போறேன். நீ போய் படு போ. வெத்தலை காலையில வாங்கி வைக்கேன் என்ன. நாளைக்கு மத்தியானம் வர முடியாது, காலையில வெளியே போவேன். உனக்கு வெத்தலை வாங்கி வைக்கேன் என்ன.
ஆ சரியா, நான் போறேப்பா.